அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalai Jothida Nilayam, Coimbatore, Ramesh Guruji. கார்த்திகை,உத்திரம், உத்திராடம் 3 நட்சத்திரத்துக்குரிய ஆடி மாத நல்ல நாட்களை கேலண்டரில் குறிச்சுக்கோங்க. வளர்பிறையில் 17/7/2024 புதன்கிழமை ஆடி மாதம் 1ஆம் தேதி. அடுத்து தேய்பிறையில் 24/7/2024 புதன்கிழமை ஆடி மாதம் 8ஆம் தேதி. அடுத்து தேய்பிறையில் 31/7 மாதம் 2024 புதன்கிழமை ஆடி மாதம் 15ஆம் தேதி. அதே தேய்பிறையில் 2ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 17ஆம் தேதி. அப்புறம் 9/8/2024 வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 24ஆம் தேதி. அதே மாதிரி வளர்பிறையில் 11 ஆகஸ்ட் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் 26ஆம் நாள். அதே மாதிரி வளர்பிறையில் 12 ஆகஸ்ட் 2024 திங்கட்கிழமை ஆடி மாதம் 27. அடுத்து வளர்பிறையில் 14/8/2024 14ஆம் தேதி ஆகஸ்ட் 2024 புதன்கிழமை ஆடி மாதம் 29ஆம் நாள். அடுத்து வளர்பிறையில் 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 31ஆம் நாள். இந்த மாதிரி வந்து இந்த நாட்கள்லாம் விசேஷமான நாட்கள், அதாவது உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள். கார்த்திகை,உத்திரம், உத்திராடம் 3 நட்சத்திரக்காரங்களுக்கு மிக விசேஷமான நாள். இதில் வந்து நான் சுபகாரியங்கள் பண்ணிக்கோங்க. உங்கள் பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊருங்கிற டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்தே முழு பலன்களை, ஜாதக பலன்களை கேட்டுக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு கேட்டுக்கோங்க. 9842246742. ஓம் நம சிவாய. வாழ்க.